பாசாங்கற்ற, வலிந்து மேற்கொள்ளாத இயல்பான எந்த நட்பும் எந்த காதலும் எந்த காமமும் சம்பந்தப்பட்டவர்களை மேலும் அழகாக்கும். எல்லா மனிதனும் எல்லா மனுஷியும் அழகாக இருக்கும்போது இந்த வாழ்வும் இந்த உலகும் மேலும் அழகுறும் என்று சொல்லும் வண்ணதாசனின் இயற்பெயர் கல்யாணசுந்தரம். tirunelveli சீமைக்கு பெருமை சேர்த்த tamil படைப்பாளிகள் பட்டியலில் வண்ணதாசனும் உண்டு. கல்யாண்ஜி என்ற பெயரில் கவிதைகளையும் வண்ணதாசன் என்ற பெயரில் புனைவுகளையும் எழுதி வருபவர். tirunelveli சாப்டர் பள்ளியில் பள்ளிப்படிப்பையும் தூய யோவான் கல்லூரி மற்றும் வஉசி கல்லூரிகளில் உயர்கல்வியும் கற்றவர் எழுத்தாளர் வண்ணதாசன். தனது 16 வயதில் புதுமை இதழில் தனது முதல் சிறுகதையை எழுதினார் இவர். இவரின் தகப்பனார் சாகித்ய அகாடமி விருதாளர் தீக்காசி உருவாக்கியிருந்த நூலகம், கவிதைகள் எழுதும் அண்ணன் கணபதி என வீட்டுச் சூழல் தனது இள வயதில் எழுதுவதற்கு ஊக்கமாக இருந்ததாக குறிப்பிடுகிறார் எழுத்தாளர் வண்ணதாசன். 1962 முதல் தீபம் இலக்கிய இதழில் எழுதத் தொடங்கினார். இவரது முதல் தொகுப்பான கலைக்க முடியாத ஒப்பனைகள் சிறுகதை தொகுப்பு நேர்த்தியான அச்சமைப்புடன் உருவாக்கப்பட்டது. இந்நூல் இந்திய அளவிலான சிறந்த நூல் தயாரிப்புக்கான இரண்டாம் பரிசு பெற்றது. முதல் கவிதை தொகுப்பு புலரி கவிஞர் மீராவின் அன்னம் பதிப்பகம் வெளியிட்டது. எல்லோருக்கும் அன்புடன் எனும் பெயரில் இவர் எழுதிய கடிதங்கள் தொகுக்கப்பட்டு நூலாக வெளிவந்தது. இவர் எழுதிய ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்பிற்காக 2016ஆம் ஆண்டின் சாகித்ய அகாடமி விருதினை பெற்றார். அதே ஆண்டின் விஷ்ணுபுரம் விருது, 2018இல் கனடா tamil இலக்கிய தோட்டத்தின் இயல் விருது, tamilnadu அரசின் கலைமாமணி விருது, சுஜாதா விருது என பல்வேறு விருதுகளை பெற்றவர் வண்ணதாசன். இவரின் எழுத்துச் சாதனையை பாராட்டி தஞ்சாவூர் tamil பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் அளித்து கௌரவித்தது. வண்ணதாசன் அற்புதமான கோட்டோவியங்கள் வரைபவர். இவரது நூல்கள் சிலவற்றிற்கு இவரே படங்கள் வரைந்துள்ளார். முன்பின், அந்நியமற்ற நதி, நிலா பார்த்தல், உறக்கமற்ற மழைத்துளி, மணல் உள்ள ஆறு உள்ளிட்ட பல்வேறு கவிதை நூல்களையும், தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், பெயர் தெரியாமல் ஒரு பறவை, கனிவு, நடுகை, கிருஷ்ணன் வைத்த வீடு, தீராநதி உள்ளிட்ட பல சிறுகதை நூல்களையும், அகம் புறம், சின்ன விஷயங்களின் மனிதன் போன்ற கட்டுரை நூல்களையும் எழுதியவர் வண்ணதாசன். எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இந்த இடத்தில் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும் என்று நம்பிக்கை தரும் கல்யாண்ஜி என்ற வண்ணதாசன் இந்த ஆண்டின் மத்தியில் தனது 80வது வயதில் அடியெடுத்து வைக்க இருக்கிறார். அவரை 8வது பொருநை nellai புத்தகத் திருவிழா பெருமையுடன் வாழ்த்துகிறது.